வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதிவேக சதம் ஒற்றை ஆளாக சம்பவம் செய்த ரிங்கு சிங் கதிகலங்கிய எதிரணி. அதாவது கேரள அணிக்கு எதிரான ரஞ்சி டிராபி போட்டியில் உத்தரப்பிரதேச அணியின் நட்சத்திர வீரர் ரிங்கு சிங் அவர்கள் 92 ரன்களில் ஆட்டமிழந்து சதம் அடிக்கும் வாய்ப்பை தவறவிட்டு உள்ளார். நடப்பாண்டு T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூன் 29ஆம் தேதி வரை நடக்கவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் யார் யார் இடம்பெறுவார்கள் என்று யாராலும் கணிக்க முடியவில்லை. ஆனால் ஒரே ஒரு வீரர் மட்டும் இடம்பெறுவது நிச்சயம் என்று அனைத்து தரப்பிலும் சொல்லப்படுகிறது. அவர்தான் மிடில் ஆர்டரில் வெளுத்தி வாங்கி வரும் ரிங்கு சிங். இதுவரை இந்திய அணிக்காக 8 T20 இன்னிங்ஸ்களில் விளையாடியுள்ள அவர் 268 ரன்களை விளாசியுள்ளார். மிடில் ஆர்டர் மற்றும் ஃபினிஷிங்கில் இந்திய அணியின் நம்பிக்கைக்குரிய பேட்ஸ்மேனாக ரிங்கு சிங் வளர்ந்துள்ளதாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்டத்தின் போக்கை எந்த சூழலிலும் மாற்றும் திறமை ரிங்கு சிங்கிடம் இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. அண்மையில் தென்னாப்பிரிக்காவில் ஆடிய T20 போட்டிகள் கூட கடைசி போட்டியில் இந்திய அணி வென்றதற்கு முக்கிய காரணமாக அமைந்தவர். அதன் பின் India ஒருநாள் போட்டியில் அறிமுகமாகிய அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டிலும் ரிசர்வ் வீரராக சேர்க்கப்பட்டது பலரது மத்தியிலும் ஆச்சரியத்தை அளித்தது. அவரின் பேட்டிங் டெக்னிக்கலாக எந்த பிரச்சனை இல்லாததும் குறைந்தபட்ச ரிஸ்க் மூலமாக ரன்கள் சேர்ப்பதும் இதற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் T20 கிரிக்கெட்டிலிருந்து ரிங்கு சிங்கின் கவனம் முழுக்க முழுக்க டெஸ்ட் கிரிக்கெட் பக்கமும் திரும்பியுள்ளது. ரஞ்சி டிராபி தொடரில் உத்தரப்பிரதேச அணிக்காக களமிறங்கி விளையாடி வருகிறார் ரிங்கு சிங். கேரளா அணிக்கு எதிரான போட்டியில் உத்தரப்பிரதேச அணி விளையாடிய போது 124 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து திணறியது. இதன் பின் ரிங்கு சிங், துருவ் ஜரல் இருவரும் பார்ட்னர்ஷிப் அமைத்தார்கள். சிறப்பாக ஆடிய நம்ம ரிங்கு சிங் அவர்கள் 136 பந்துகளில் 2 சிக்ஸ் 8 பவுண்டரி உட்பட 92 ரன்களை சேர்த்தார். இவரின் ஆட்டத்தின் காரணமாக உத்தரப்பிரதேச அணியானது 302 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதனால் விரைவில் ரிங்கு சிங் டெஸ்ட் கிரிக்கெட்டிலும் அறிமுகம் செய்யப்படுவார் என்ற விவாதங்களும் தொடங்கியுள்ளது. அதேபோல ரிங்கு சிங்குவின் இந்த அபாரமான 92 ரன்களால் அவர் கண்டிப்பாக வருகின்ற Afghanistan தொடரில் இடம்பெறுவார் என்பதும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.